முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட முல்லைப் பெரியாறு அணையின் புதிய மேற்பார்வை குழு மார்ச் ஏழாம் தேதி அணையில் ஆய்வு செய்கிறது. ஆய்வுக்கு பிறகு குமுளியில் உள்ள முல்லைப் பெரியாறு அணை கண்காணிப்பு குழு அலுவலகத்தில் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக நீர்வளத்துறை அறிவிப்பு. அமெரிக்காவின் அலுவல் மொழியாக ஆங்கிலம் இருக்கும் என்ற அரசு உத்தரவாணையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இந்தியாவில் பிப்ரவரி மாத ஜிஎஸ்டி வசூல் ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்து ஒன்று புள்ளி எட்டு நான்கு லட்சம் கோடி ரூபாய் வசூலாகியுள்ளதாக மத்திய அரசு தகவல். மகாராஷ்டிரா தேர்தலை போன்று பீகார் சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளரை அறிவிக்காமலேயே பாஜக தேர்தலை சந்திக்கும் என்றும், இந்த முறை பாஜக வென்றால் பீகார் முதல்வராக பாஜகவை சேர்ந்தவரே இருப்பார் எனவும் Prashant Kishor பேட்டி. தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு நாற்பது ஆண்டுகால அரசியல் அனுபவம் இருக்கிறது. இன்னாரது மகன் என்பதற்காக அவருக்கு பதவி கிடைக்கவில்லை. ஆனால் உதயநிதி அரசியலுக்கு வந்த சில ஆண்டுகளிலேயே துணை முதல்வராகிவிட்டார் என்ற Prashant Kishor பேட்டி. தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டியில் வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருந்த இளம்பெண்ணை கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த நான்கு பேர் கைது. திருப்பதி கோவிலின் புனிதத்தன்மை, பாதுகாப்பு, பக்தர்களின் உணர்வுகளை கருத்தில் கொண்டு திருப்பதி கோவிலை விமானங்கள் பறக்க தடை செய்யப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும் என விமான போக்குவரத்து துறை அமைச்சருக்கு திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு கடிதம். சென்னையில் புதிதாக ஆறு மண்டலங்கள் உருவாக்கம். கொளத்தூர், வில்லிவாக்கம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, தி நகர், விருகம்பாக்கம், பெருங்குடி, சோழிங்கநல்லூர் ஆகிய ஆறு புதிய மண்டலங்களை உருவாக்கி தமிழக அரசு அரசாணை வெளியீடு. மொழிக் கொள்கையில் மூன்றாவது மொழி எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று மத்திய அரசு கூறலாம். ஆனால் யதார்த்தமாக பார்த்தால் மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் திணிக்கப்படும் என சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் கருத்து. கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதியில் எட்டு புள்ளி ஏழு ஐந்து கிலோ கஞ்சா, பத்து கிராம் மெத்தபெட்டமைன் வைத்திருந்த தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஆறு பேர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அருகே மர்மமான முறையில் அழுகிய நிலையில் கிடந்த ஆண் சடலத்தின் அருகே பேட்டரி, வயர் மற்றும் வெடிப்பொருட்கள் இருந்ததால் போலீசார் அதிர்ச்சி. இது கொலையா அல்லது ஏதாவது சதித்திட்டமா தீட்டப்பட்டுள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை. இன்றைய காலகட்டத்தில் அப்பாவி மக்கள் மீது கடுமையான பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகளை சுமத்தும் போக்கு இருக்கிறது. புகார்தாரர் ஒரு பெண் என்பதால் அவர் கூறுவது முற்றிலும் உண்மை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. புகார்தாரர் ஒரு ஆண் மீது பொய்யான பாலியல் குற்றச்சாட்டை வைத்தால் அந்த பெண் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் என்று கேரள உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தைவான் நாட்டை விரைவில் எங்கள் வசமாக்குவோம் என்று சீனா பகிரங்க அறிவிப்பு. நாடுகளிடையே பிரச்சனையை ஏற்படுத்துவதில் போட்டி வைத்தால் சீனாவுக்கே முதலிடம் கிடைக்கும் என்றும் சீன கம்யூனிச ராணுவம் விரைவில் தோல்வியை சந்திக்கும் எனவும் தைவான் பதிலடி.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் புறக்கணித்த நிலையில் நாம் தமிழர் கட்சி மட்டும் போட்டியிட்டது. இதனால் சீமானுக்கு திமுக அரசு நெருக்கடி கொடுத்திருக்கலாம். சீமான் விவகாரத்தில் திமுக அரசு இவ்வளவு காவலர்களை குவித்து பதற்றத்தை ஏற்படுத்தியது நல்லதல்ல என அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு கருத்து. மூச்சுக்குழாயில் ஏற்பட்டுள்ள அலர்ஜி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள கத்தோலிக்க தலைமை மதகுரு போப் பிரான்சிஸின் உடல்நிலை சற்று முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அவர் காஃபி குடித்து ஓய்வெடுத்துள்ளார் எனவும் வாட்டிகன் வட்டாரங்கள் தகவல். உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் பகுதியில் உள்ள மசூதியில் தொல்லியல் ஆய்வு பணிக்கு எதிராக நடந்த வன்முறை தொடர்பான வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து ஜாமீன் மனுக்களை அதிரடியாக தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். மும்பை அகமதாபாத் இடையேயான புல்லட் ரயில் வழித்தடத்தை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். மொத்தமுள்ள ஐநூற்றி எட்டு கிலோமீட்டர் வழித்தடத்தில் முன்னூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். அரசமைப்பின் பிரிவு நூற்று முப்பத்தி ஆறை குறிப்பிட்ட சமயத்தில் மட்டுமே உச்சநீதிமன்றம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் தற்போது அதன் பயன்பாடு அதிகரித்து வருவதாக துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கருத்து. இந்தியாவில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட பிறகு தொன்னூற்றி எட்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ள நிலையில் இன்னும் ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புடைய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பொதுமக்களிடம் இருப்பதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. விசிக கொடியை ஏற்றும் போதுதான் சட்டம் பேசுவார்கள். இரண்டு எம்பிக்கள் நான்கு எம்எல்ஏக்கள் இருந்தும் நம்மால் கட்சி கொடியை கூட ஏற்ற முடியவில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேச்சு. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முதல் முறையாக ஆய்வு. மணிப்பூரில் ஆயுத குழுக்கள் வைத்திருக்கும் சட்டவிரோத ஆயுதங்களை அரசிடம் ஒப்படைக்க செய்வதிலும் மாநிலத்தில் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதிலும் கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு அமித்ஷா அறிவுறுத்தல். உலகின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுத்து வருகிறது. உள்நாட்டில் பொருட்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் நல்ல பயனளித்து வருகின்றன என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். வங்கியிலிருந்து லாப நோக்கங்களுக்காக கடன் பெறுபவர்களை நுகர்வோர் என்று அழைக்கக்கூடாது என கோச்சடையான் திரைப்படம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து. மேற்கு வங்கத்தில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்ய பாஜக முயற்சிப்பதாக அம்மாநில முதல்வர் மமதா பானர்ஜி குற்றம் சாட்டியதை அடுத்து அங்கு வீடு வீடாக சென்று வாக்காளர் சரிபார்ப்பு பணியை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் மேற்கொண்டனர். கோவில் விழா அழைப்பிதழ்களில் ஜாதி சமூகத்தின் பெயர்களை அச்சிடக்கூடாது. நிதி உதவி அடிப்படையில் அழைப்பிதழில் ஜாதி பெயரை அச்சிடுவது தேவையற்றது. அனைவரும் பாகுபாடு இன்றி கோவில் விழாக்களை கொண்டாடலாம் என்று உயர்நீதிமன்றம் மதுரை கிளை கருத்து. தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்த வேண்டுமா அல்லது வாக்குச்சீட்டு முறையில் தேர்தலை நடத்த வேண்டுமா என்ற கேள்வி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்கள் மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டது என மத்திய சட்ட அமைச்சகம் தகவல்.
புனிதமான ரம்ஜான் மாதம் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை நமது சமூகத்தில் உருவாக்கட்டும். ரம்ஜான் மாதம் அர்ப்பணிப்பு, நன்றியுணர்வு, இரக்கம், கருணை மற்றும் சேவையை பிரதிபலிக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி ரம்ஜான் வாழ்த்து. கன்னியாகுமரி மாவட்டம் இணையம்புதுன்துறையில் நடந்த கோவில் திருவிழாவில் மின்சாரம் தாக்கி நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. அவர்களின் குடும்பத்திற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் இரங்கல். இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதல்வர் உத்தரவு. நாகையில் முதல்வர் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்காவிட்டால் மகளிர் குழுக்களுக்கு எந்த திட்டமும் வராது என மகளிர் திட்ட அலுவலரின் ஆடியோ வெளியானதால் சர்ச்சை. தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் பெய்த கனமழை காரணமாக நகரின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள் அவதி. தமிழகத்தில் தென் மாவட்டங்களை ஒருங்கிணைத்து புதிய மாநிலத்தை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் தென் மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சியடையும் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் கருத்து. பஞ்ச் டயலாக் பேசுவது மேடைக்கும் ரீல்ஸ் போடுவதற்கும் தான் நன்றாக இருக்கும். அரசியல் என்பது தீவிரமான விவகாரம் என நடிகர் விஜயின் பாசிசம் பாயாசம் பேச்சுக்கு சிவகங்கை காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பதிலடி. கோவை ஏதோ ஒரு சிலருக்கு சொந்தம் என்பது போல பேசுகின்றனர், ஆனால் இது திராவிட மண் என்று பாஜகவை விமர்சித்து மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேச்சு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திறமைசாலி, ஆனால் பாரம்பரியமான கட்சியில் இருந்து கொண்டு புரட்சி பேசுகிறார். பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளில் பாரம்பரியத்திற்கு மதிப்பளிப்பதையே முக்கியமாக கருதுவார்கள். அண்ணாமலைக்கு பாஜகவில் முரண்பாடுகள் இருக்கிறது என கருதுகிறேன் என்று ஜன்சுரஜ் கட்சி தலைவர் பிரபல அரசியல் வியூக வகுப்பாளருமான Prashant Kishor பேட்டி. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மார்ச் ஐந்தாம் தேதி நடக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் பங்கேற்காது என ஜி கே வாசன் அறிவிப்பு. பாஜகவை தொடர்ந்து இரண்டாவது கட்சியாக என்டிஏ கூட்டணியில் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் அறிவிப்பு. திமுக கூட்டணியை தகர்க்க முடியாது. அரசியல் ஞானோதயமிக்க முதல்வர் திமுக கூட்டணியை எந்த நாளும் சிதறவிட மாட்டார் என்று அமைச்சர் சேகர் பாபு கருத்து. சென்னைக்கு ஆவடி மூர் மார்க்கெட் மற்றும் கும்மிடிப்பூண்டி மூர் மார்க்கெட் இடையே நாளை முதல் புதிய மின்சார ரயில் சேவை தொடங்கப்படும் என ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் இன்று மோதல். இரு அணிகளும் அரையிறுதிக்கு முன்னேறிய நிலையில் இந்தியா ஹேட்ரிக் வெற்றி பெறுமா என்று எதிர்பார்ப்பு. தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்கி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடக்கிறது. இந்த தேர்வை எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மூவாயிரத்தி முன்னூற்று பதினாறு தேர்வு மையங்களில் எழுதுகின்றனர். எலான் மஸ்கின் மின்சார கார் நிறுவனமான டெஸ்லா இந்தியாவில் தனது முதல் ஷோரூமை மும்பையில் திறக்க உள்ளதாக தகவல். துருக்கியில் அரசை எதிர்த்து நாற்பது ஆண்டுகளாக ஆயுத கிளர்ச்சியில் ஈடுபட்ட குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. சீனாவில் ஹுனான் மாகாணத்தில் யுவான்ஷு நதியில் பத்தொன்பது பயணிகளுடன் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் உயிரிழப்பு.
அரியலூர் ரயில் நிலையத்தில் ஹவுரா விரைவு ரயிலில் கொண்டுவரப்பட்ட எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல். இந்த பணம் வருமான வரித்துறையினரிடம் ஒப்படைப்பு. பாகிஸ்தானில் முதன்முறையாக வெளிநாடு செல்பவர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிப்பு. அவர்கள் குறித்து கடுமையான சோதனை நடத்தப்பட்ட பின்னரே வெளிநாடு செல்ல அனுமதிக்கப்படுவதாக தகவல். சென்னையில் கஞ்சாவுடன் பிடிபட்ட அருண் பாண்டியன் என்ற சரித்திர பதிவேடு குற்றவாளி எம் கே பி நகர் காவல் உதவி ஆய்வாளரை அரிவாளால் வெட்ட முயன்றதால் பரபரப்பு. அமைச்சர் பொன்முடி உள்ளிட்ட ஏழு பேர் மீதான செம்மண் குவாரி முறைகேடு வழக்கின் விசாரணையை மார்ச் பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைத்து விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. ஒருவர் தவறாக சிறையில் அடைக்கப்பட்டதற்காக அவருக்கு இழப்பீடு வழங்குமாறு உத்தரவிடும் அதிகாரம் நீதிமன்றத்திற்கு இல்லை என்று உச்சநீதிமன்றம் கருத்து. மத்திய அரசின் ஆண்டு கணக்குகளை எளிதில் அணுகும் வகையிலான முன்னெடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என இந்திய சிவில் கணக்கு பணி அதிகாரிகளுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் ஆறு புள்ளி ஐந்து சதவீத வளர்ச்சியுடன் உலகின் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா தொடரும் என I M F கணிப்பு. மத்திய பல்கலைக்கழகங்களில் இளநிலை படிப்புகளுக்கான கியூட் நுழைவுத் தேர்வு மே எட்டாம் தேதி நடக்கும் நிலையில் அதற்கான விண்ணப்ப விநியோகம் தொடக்கம்.